காட்டுக்குள்ள சிவனேன்னு இருக்கும் வன விலங்குகள தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தினைக்கும் எச்சரிக்கை செய்யுது. ஆனா சில குசும்பு பிடிச்ச பசங்க வன விலங்குகளை தொந்தரவு செய்யறதே வேலையா வச்சிருக்காங்க. நீலகிரி முதுமலை புலிகள் காப்பகம், கர்நாடகா பந்திப்பூர் புலிகள் காப்பகம் ரோட்டோரமா மேய்ச்சல்ல இருந்த யானைய டூரிஸ்ட் ஒருத்தர் காரை விட்டு இறங்கி விரட்டி விரட்டி போட்டோ எடுத்தாரு. கடுப்பான யானை அந்த குசும்பு பிடிச்ச மனுஷனை விரட்டி விரட்டி மிதிச்சது. நல்ல வேளை அந்த மனுஷன் உயிர் பிழைச்சான். அந்த ஆளை அவ்வழியா போன டூரிஸ்டுங்க மீட்டு குண்டல்பேட்டை அரசு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை ஒரு பாடமா நினைச்சு இனிமேலாவது வன விலங்குகளை தொந்தரவு செய்யாம நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போனா சரிதான்.